ஹாய், ஹலோ, வணக்கம், வந்தன, நமஸ்கார். நாங்கள் மதுரையிலேருந்து வர்றோம். Madurai fit couple family Herbalife nutrition food அந்த டீம்லேருந்து வந்திருக்கோம். நாங்கள் மதுரையிலேருந்து நூறு நபர் வந்திருக்கோம் இங்கே. நாங்கள் பார்த்தீங்கன்னா எங்கள் ஹெல்த்தை ரெடி பண்ணுவோம், மற்றவங்களுக்கு ஹெல்த்தை கொடுப்போம், ஆரோக்கியத்தை கொடுப்போம். அந்த டீம்லேருந்து வந்திருக்கோம். நாங்கள் ஹெல்த்தோடு இருக்கிறோம். எல்லாருமே ஹாப்பினஸாக இருப்போம், எந்த நேரமும் எனர்ஜியாக இருப்போம். எங்களுடைய எங்கள் டீம் பார்த்தீங்கன்னா எனி டைம் எந்த நேரமும் ஹெல்த்தி ஹெல்த்தி ஹாப்பி ஹாப்பி எந்த நேரம். ஸோ இந்த நேரத்தில் எங்கள் டீமோட வந்து இந்த இடத்துல கொடைக்கானல் வந்து என்ஜாய் பண்ணுறதுல எங்கள் டீமோட ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறோம், சந்தோஷமாக இருக்கிறோம். Every month every month place வருவோம், இதே சாங் சாங் பாடிட்டு போவோம். ஸோ ஒரு அருமையான ஒரு இடத்த என்ன இடத்த எங்களை ஆரம்பித்து கொடுத்த எங்கள் சார் மேலே உட்காந்துருக்காங்க, எங்கள் காலேஜ் சார், எங்கள் பவி மேம் க்ளோஸ் அப் பண்ணுங்க. எங்கள் டீம் லீடர் அவங்கள ஆர்கனைசேஷனில் இத்தனை பேர் இங்கே வந்துக்கிட்டு இருக்கோம். இத்தனை பேருக்கு சந்தோஷம் கிடைக்கும் எங்கள் டீம் லீடர் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் ஒவ்வொரு மாதமும் இங்கே வர எவ்வளோ அளவுக்கு எவ்வளோ எவ்வளோ ஹெல்த்தியாக எவ்வளோ ஸ்மார்ட்டாக ஸ்டைலாக இருக்கும் பார்த்தீங்கன்னா எங்கள் ஃபுட்டு எங்கள் ஸ்டைலு.
உங்க ஊருங்க சார்?
மதுரை, மதுரை மாவட்டம் திரும்ப திருநகர் பிரான்ச் அந்த இதுலேருந்து வந்துக்கிட்டு இருக்கோம்.
மதுரை மாவட்டங்களா? சொந்த கிராமங்களா?
Fit couple family Thirunagar H twenty four evergreen.
இந்த ஏரியா பரவாயில்லைங்களா?
சூப்பராக இருக்கு, சூப்பராக என்ஜாய் பண்ணோம்.
உங்க எல்லாம் என்ஜாய் பண்ணீங்களா?
ரொம்ப பிடிச்சிருக்கு. மாதம் மாதம் வரக்கூடிய இடம் தான், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நெக்ஸ்ட் மந்த் வருவோம். நெக்ஸ்ட் மந்த் நிறைய பீப்புள்ஸை கூப்பிட்டு வருவோம். நிறைய ஹெல்த் அன்ஹெல்த்தியாக இருக்கிற கூட்டு வந்து ஹெல்த்தி ஆக்கி விடுவோம். ரொம்ப ஹாப்பினஸாக இருப்போம். நான் பேசுகிறேன். Thank you thank you.
Okay, நன்றிங்க சார்.
நன்றி.
ஏ
தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம், தமிழக விவசாய தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம், உழவன் முரசு சேனல்,
தமிழ தமிழக விவசாயம் பாதுகாப்பு சங்கம்,
உழவன் முரசு சேனல், உழவன் முரசு சேனல்,
உழவன் முரசு சேனல்,
உழவன் ரமேஷ் TV,
உழவன் ரமேஷ் TV. ஏ ஏ ஏ ஏ ஏ உழவன் உழவன் ரமேஷ் டிவியை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. ஹாப்பியா இருங்க. ஏ
உழவன் முரசு.
உழவன் முரசு சேனல். வாழ்க வளமுடன். வந்தே மாதரம். நமஸ்காரம்.
வாங்க வாங்க வாங்க, எல்லாம் வாங்க.
ஒரு அட்டி போட்டுக்கிறாங்க.